ஜெகதேவி பேருந்து நிலையத்தில் கலைஞர் கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவு அஞ்சலி. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே மதியழகன் எம்எல்ஏ அறிவுறுத்தலின் பேரில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதி ஜெகதேவி பேருந்து நிலையத்தில் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே கே கிருபாகரன் தலைமையில் திமுகவினர் கலைஞர் கருணாநிதியின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் எஸ் பாலாஜி, ஒன்றிய துணை செயலாளர் ராஜ் என்கின்ற ராஜதுரை, தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் எஸ் ராதாகிருஷ்ணன், அஞ்சூர் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நெடுஞ்செழியன் கனகராஜ், ராஜேந்திரன், நந்தகுமார், ஜமா, சண்முகம், சக்கரவர்த்தி, முருகேசன், சீதாராமன், நவாப், எம் ஜி சுப்பிரமணி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு அருண், கோவிந்தன், முருகன், செந்தில், அருள், ஜே கே குமார், அனிஷ் பா அனீஸ், பாபு ராமமூர்த்தி, ஜோதி, ராவணன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் முருகன், ரமேஷ், பாபு, நஞ்சுண்டன், சுண்டன், சுரேஷ், பிரபாகரன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு கலைஞர் படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.